தமது விவசாய நடவடிக்கைகளுக்கு நீரை பெற்றுக்கொள்ள முடியாமல் நாட்டின் பல பகுதிகளிலும் விவசாயிகள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இவ்வாறு வாழ்வாதாரத்தை முன்னெடுப்பதில் சிரமங்களை எதிர்கொண்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் மற்றும் ஒரு திட்டம் மக்கள் சக்தி நூறு நாட்கள் திட்டத்தினூடாக இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
மாத்தறை மாலிம்பட ஹத்துவ கிராம மக்களுக்கு புதிய எதிர்பார்ப்புடன் இன்றைய நாள் மலர்ந்தது. நூற்று தொன்னூறு ஏக்கர் விவசாய நிலத்திற்கு நீரை பாய்ச்சி இந்த கால்வாய் புனரமைக்கப்பட்டு ஐம்பது வருடங்கள் கடந்துவிட்டன. இதனால் இந்த பகுதியில் வாழும் சுமார் எண்ணூற்று ஐம்பது குடும்பங்கள் பொருளாதார ரீதியில் சவால்களை எதிர்கொண்டிருந்தனர். இந்த மக்களின் பிரச்சினைகளை அடையாளம் கண்ட Newsfirst மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்தினூடாக கால்வாயை புனரமைக்கும் பணியை கிராம மக்களுடன் இணைந்து ஆரம்பித்தது.
හුස්ම වැටෙන තරමට ගැහෙන හදවත් ළඟ ඇසිපිය නොහෙලා බලා ඉන්න නෙතු ළඟ.
ගොඩක් වෙලාවට අපේ රටේ සිද්ධ වුණේ සංවර්ධනය එහෙමත් නැත්නම් ව්‍යා
எமது நாட்டில் இடம்பெற்ற அபிவிருத்திகளை சற்று நோக்க வேண்டும். அபிவிருத்தி திட்டங்களை கிராமத்தில் அறிமுகப்படுத்தினார்களே தவிர கிராம மக்களை ஒன்றிணைத்துக் கொண்டு அவர்களின் பிரச்சனைகளை அடையாளம் கண்டு செயற்படவில்லை. எனவே மக்களின் ஊடாக அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை அடையாளம் கண்டு அவற்றுக்கு தீர்வு வழங்கும் நோக்கிலேயே நாம் மக்கள் சக்தி திட்டத்தை செயற்படுத்துகின்றோம். சில வேளை பொறியியலாளர்களை விட இந்த கால்வாய் கட்டமைப்பை சுத்தப்படுத்தி நீரை பெற்றுக்கொள்ளும் முறை தொடர்பில் கிராமத்தில் உள்ள விவசாயிகள் நன்கறிந்திருப்பார்கள்.
වතුර ගන්න විදිය මේ ගමේ ඉන්න අපේ මාමලා දන්නවා වෙන්න පුළුවන්.
හදවතේ තිබුණු ඒ දුක හදේ
உங்கள் இதயங்களில் இருந்த கவலை, உங்கள் கஷ்டங்களை Newsfirst உணர்ந்து கொண்டது. அதற்கமையதான் உங்களுடைய வாழ்க்கையில் இடம்பெறாது என்ற எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொடுப்பதற்காக Newsfirst உங்கள் இரு கரங்களாக இருப்பதற்கு தீர்மானித்தது.
අයම ඔබේ අත් දෙකම වෙන්න තීරණය කරේ.
අපේ ගම්මැද්ද
மக்கள் சக்தி நூறு நாள் திட்டத்துடன் நாம் நின்று விடுவதில்லை. கம்மெத்த சவி எனப்படும் மக்கள் சக்தி கிராம வலுவூட்டல் திட்டத்தினை நாம் விரைவில் ஆரம்பிக்க உள்ளோம். அந்த அமைப்பின் ஊடாக கிராமத்தை நாம் அபிவிருத்தி செய்வோம். நாம் உங்களது ஒத்துழைப்புடன் நீண்ட பயணத்தை தொடர்வோம்.
මෙතුමන්ලා කතා කරනකොට ඇහුණු විශේෂම වචනය.
நீங்கள் பேசும்போது முக்கிய விடயம் ஒன்றை குறிப்பிட்டீர்கள். மக்கள் சக்தி வலுவூட்டல் திட்டத்தின் ஊடாக எமது கிராமத்திற்கும் வலுவூட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோன்று நாட்டின் ஏனைய கிராமங்களுக்கும் அது உந்து சக்தியாக அமையும். நீங்கள் ஆரம்பித்துள்ள இந்த திட்டம் தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோன்று கம்மது சவிய எனப்படும் வலுவூட்டல் திட்டத்தின் ஊடாக எமது கிராமத்திற்கு பாரிய நன்மை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு எமக்குள்ளது.
මේ චීන ගහ ප්‍රකාශ කරන
இந்த கால்வாயை புனரமைத்து தருமாறு அரசாங்கத்திற்கும் அரசியல்வாதிகளுக்கும் பல தடவை கூறினோம். எனினும் அதனை அவர்கள் ஒரு சதத்திற்கேனும் கருத்திற்கொள்ளவில்லை. எனவே எமது பிரச்சினைக்கு தீர்வுகளை பெற்றுத்தந்த sirasa ஊடக வலையமைப்பிற்கு இருகரமேந்தி நாம் நன்றி செலுத்துகின்றோம்.
පොත නගලා අපේ ගෞරවය ප්‍රණාමය ගොවි ජනතාවගේ ප්‍රණාමය මේ අවස්ථාවේ සියලු දෙනා වෙනුවෙන් පිරිනමනවා.